இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருக்கிறோம். இதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆட்கள் நிதி அனுப்பியிருப்பாங்க.
சனத்துக்கு நிறைய சந்தோஷம். தாங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் வயல்களும் அழிவுகளை கொடுத்து போட்டு
கூடுதலாக முழுமையாக கூடுதலாக உள்வாங்கியிருக்கிறோம். அந்த வகையில்.
இன்றைக்கு வந்து kilinochchi மாவட்டத்துக்கு நிற்கிறோம். எல்லாருக்கும் சொன்னது போல தான் kilinochchi மாவட்டத்துக்கு நாளைய தினம் வருவோம் என்று சொன்னோம். இன்றைக்கு kilinochchi மாவட்டத்துக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள்ன்றது நிறைய பேர். அவங்களோட வீடுகளில் தண்ணி வத்தி இருக்கு. ஆனாலும் என்ன நிலைமைக்காக நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்திருக்கிறோம்.
வெயில் வெக்கையில் இதுகளுக்கு தண்ணி வற்றிட்டு, ஆனால் மக்கள் இன்னுமே அந்த பழைய நிலைமைக்கு இன்னும் திரும்ப இல்லை, அவங்களோட சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப இல்லை. அப்போ இந்த இடம் இங்கே உள்ள ஒரு இந்த இடத்துலையே வசிக்கிற ஒரு ஆளால் தான் எங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது. அப்போ அவரை கொண்டு தான் நாங்கள் வந்து இடங்கள்லாம் பார்த்த நேரம் அந்த வீடு வழியெல்லாம் சுற்றி சேறுகள்லாம் படிஞ்சு போய் உள்ளுக்கு சனம் இருக்கலாம், அந்த சேத்து மனம் அது சனத்தால் இருக்கலாம் கட்டம்.
ஆனால் அதெல்லாம் நினைக்கிறேன் கழுவி எடுக்கிறேன்டா நல்ல ஒரு வெயில் அடிச்சு அப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் தான் அதெல்லாம் எடுக்கலாம்.
ஓ அதுவும் இப்போ உடனாகாது, எப்படியும் ஒரு 4-5 தினம் அப்படி கழுவி பாவிக்க தொடங்க தான் இனி அந்த மணங்கள் போகும். என்னடா எல்லா ஊத்த வயல் சேறுகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த நிலையில தான் இப்போ நாங்கள் இன்றைக்கு kilinochchi யில் பரந்தன் என்ற ஒரு பகுதியை தெரிவு செய்து இங்கே மக்களுக்கு உலருணவு பொதி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
கிட்டத்தட்ட என்னன்னா 152 பேர்கள். இப்போ இவங்களை வந்து வீடு வீடாக நாங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் தண்ணி வத்தினதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள் இப்போ இல்லை. ஏன்னா இப்போ எல்லா இடங்களுமே மழை நீர் அப்படி இருக்கிறதால தான்.
முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கிற கிராமம். அவ்வளோ பேர்ட்ட வெள்ளாமையுமே அழிஞ்சிருக்கு. அதை விட இரணைமடு குளத்து தண்ணீரை வான்கதவு திறக்கப்பட்டதால் இங்கால இன்னும் தண்ணி வரத்து கூடி வெள்ளாமையில் ஆக மட்ட அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு.
வாங்க நேரடியாக போவோம். அங்கே எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உண்மையாக இந்த முறை இந்த 5 நாளும் தொடர்ந்து உதவி செய்கிறதுக்கு எங்களோட ஜிஎஸ்மார் முன்னுக்கு நிற்கிறாங்க. அதுதான் சந்தோஷமான விடயம். ஏண்டா அதை செலக்ட் பண்ணுறது ஒரு கடினமான வேலை.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ஜிஎஸ் ஆக்களோ டிஓவோ ஆரோ ஒரு ஆள் இல்லாமல் இதை செயற்படுத்த இயலாது. இப்போ நாங்கள் வந்து 2 பேருக்கு சாமான் கொடுக்க இன்னும் 2 பேர் வந்து குழம்புவாங்களே, நாங்கள் பாதிக்கப்படலைன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அப்போ ஜிஎஸ்க்கு தான் தெரியும் அந்த கிராமத்தில் என்ன நிலவரம், என்ன நடைமுறைன்ட்டு. அப்போ அவர் மூலமாக கொடுக்குறது நல்ல டிசைட் பண்ணி தான் நம்ம இறங்கினாங்க.
அந்த இறங்கினாங்க.
அதுக்கு
அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்டாவளை பிரதேச செயலக பிரிவில் உள்ள பரந்தன் கிராம அலுவலர் பிரிவில் வெள்ளத்தால் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவு உதவி பொதிகள் ஒன்றை வழங்குவது, உலருணவு பொதியை வழங்குவதற்காக JTV என்ற யூடியூப் சேனலானது தனது புலம்பெயர் தேசத்தில் உள்ள வெளிநாட்டில் உள்ளவர்கள் என்ற நிதி பங்களிப்போட kilinochchi க்கு வருகை தந்து எமது பிரதேசத்தை அதற்கு உள்வாங்கி அவர்களுக்கான உலருணவு பொதியத்தை வழங்கப்பட வேண்டும் சொல்லியும் சொல்லுகிறேன். அத்தோடு இந்த பயனாளி தெரிவானது மிக வறிய, அதே நேரத்தில் ஒரு அங்கத்தவர் உள்ள, ரெண்டு அங்கத்தவர் உள்ள, அதாவது வயோதிப நிலையில் உள்ள ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கத்தவர் உள்ள குடும்பங்களை தான் கூடுதலாக முழுமையாக கூடுதலாக உள்வாங்கியிருக்கிறோம். அந்த வகையில் இந்த கொடுப்பனவை உள்வாங்க செலுத்த வழங்குவதற்கு வருகை தந்த இந்த யூடியூப் JT view என்ற யூடியூப் உறுப்பினர்கள் உரிமையாளர்கள் அனைவருக்கும் இந்த பகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து theepa. நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து நிறைய இடங்களுக்கு போய் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கண்டு நிறைய உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களோட கிராமமும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களோட வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டா? இப்போ தண்ணி வற்றி இருக்குமே எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆகுது. அதனால தண்ணியெல்லாம் வற்றி இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னென்னா தண்ணி வற்றினாலும் வெளியில் போக இயலாது, தொழில்கள் இல்லை, நம்ம மழையால் நிறைய இடத்துல தொழில் இல்லை, வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சு அப்படி நிறைய சுச்சுவேஷனில் இருக்கிறபடியாக இப்போ உங்களோட கிராமம் பரந்தன்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட 152 பேரண்டு எடுத்து அவங்களுக்கு தேவையான உதவியை செய்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு இப்போ இந்த பணி தொடங்கின காலத்துலேருந்து எங்களுக்கான உதவிகளை புலம்பெயர்ந்த உறவுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே அதிகமான, அதாவது ஒரு ஆளுக்கு 2500 ரூபா பெறுமதியான பொதி 152 பேருக்கு இன்றைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ அது 3 லட்சத்தை தாண்டி பெறுமதியானது. இப்போ நீங்கள் என்னென்னா, இப்போ நான் கன நேரம் நானே காய்ச்சி கொண்டிருக்காம முதல் வந்து நீங்கள் பொதிகளை வாங்குங்க. ஏன்டா 152 பேர் இருக்கிறபடியாக பொதிகளை பெயர் கூப்பிட்டு வாங்கி முடிகிறதுக்கு நேரம் போகும். வாங்கி முடிச்சுட்டு எங்களுக்காக ஒரு கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்து இந்த இடத்துல நின்றீங்கன்னா யார் எவ்வளவு காசு அனுப்பினாங்கன்ற விவரங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருக்கிறோம். இதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆட்கள் நிதி அனுப்பியிருப்பாங்க. அப்போ அந்த நிதி விவரங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக கண்டிப்பாக அதை கேட்டுட்டு நீங்கள் போங்க. என்ன பிள்ளை கந்தையா சுந்தரலிங்கம் பிள்ளையா?
சைன் வைக்கணும் அப்படி எதுவும் இருக்கா இதுல?
நிற்கணும் ஐயா.
சோமசுந்தரன் ராயேஸ்வரி, சோமசுந்தரன் ராயேஸ்வரி, லட்சுமணன் சீதை,
சீதை,
சுகுமார் மணிமேகலை, வராதாக்கள் சரஸ்வதி, லட்சுமணன் லட்சுமி,
அம்மா இஞ்சால வந்து நில்லுங்க. இஞ்சால நில்லுங்க.
யாரு யாதவண்ணா?
லட்சுமணன் லட்சுமி,
ஓ சொல்லுங்க நண்டி.
அவ பத்மசீலன் லட்சுமி,
நீங்கள் பேரை பாருங்க.
சந்தனகோபால் கமலாதேவி, பத்மசீலன் லட்சுமி, பத்மசீலன் லட்சுமி, துரைசாமி சின்னத்தாய், மகேந்திரம் வசந்தி.
வாங்க, நீங்க வாங்க. ஆண்டி கிருஷ்ணசாமி, வேலாயுதம் இருக்கா?
இல்ல இல்ல சாரதாம்பாள்.
இது சாரதாம்பாள்.
ஆண்டு கிருஷ்ணசாமி வேற
சுப்பிரமணியன் சின்னம்மா, சுப்பிரமணியன் சின்னம்மா,
வேற இல்ல வேற.
சண்முகலிங்கம் சங்கரன், சங்கரன் தாயம்மா, மகேந்திரம் வள்ளியம்மா, மகேந்திரம் வள்ளியம்மா, லீலாவதியா? கிருஷ்ணன் லீலாவதி,
ஓ கிருஷ்ணன் சீலாவதி, கிருஷ்ணன் சீலாவதி.
கிருஷ்ணன் சீலாவதி, கிருஷ்ணன் சீலாவதி,
வாங்கினீங்கன்னா
நடேசன் கமலாதேவி, நடேசன் கமலாதேவி, வீரையா மங்களேஸ்வரி, கந்தன் கீதா, கந்தன் கீதா, சின்னையா சுப்பிரமணியன், பிரியாம்பிள்ளை வடிவாம்பிகை, ஜெகதீசன், குமாரசாமி யோகரத்னம்,
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு பெரிய அளவிலான, அதாவது பெரிய பட்ஜெட்டில் இன்றைக்கு நாங்கள் சாமான் கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்களை மக்களுக்கு. இது நிற்கிற இடம் வேணுமென்னா பொட்டெல்லாம் இந்த தண்ணி கிண்ணி அப்படி இல்லாத இடமா இருக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாருமே இந்த ஊருக்குள்ளே தாழ்வான நில பகுதியில் வசிக்கிறார்கள், வெள்ளாமை செய்கிறார்கள். இந்த வயல் நிலங்கள் எல்லாமே நீரால் பாதிக்கப்பட்டு சரியாக இந்த முறை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள் தான். இவையில் கிட்டத்தட்ட 2500 ரூபா பெறுமதியான அரிசி, சீனி, பருப்பு, பிஸ்கெட் உள்ளிட்ட நிறைய சாமான்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். சனத்துக்கு நிறைய சந்தோஷம். தாங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் வயல்களும் அழிவுகளை கொடுத்து போட்டு அடுத்த வாழ்வாதாரம் தங்களோட உணவு தேவைகளுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிற நேரத்தில் நாங்கள் செய்கிற இந்த உதவி பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு உண்மையாகவே ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கு நிற்கிறாங்க. இதுவரையும் செய்த உதவியிலே இது ஒரு பெரிய உதவியாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் மேலதிகமாக மிச்ச விஷயங்களை பார்க்கலாம்.
உண்மையாக வீட்டுக்கு தண்ணி வந்து எங்களோட வீட்டுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நின்று வற்றிட்டுது. அப்போ ஒரு பாலம் ஒன்று செய்யாத 4 ஒழுங்கு 5 ஒழுங்கைக்கு ஃபுல்லாக தண்ணி அடிக்குது.
அப்படியே
ஏன்னா அந்த பாலத்தால் இந்த 2 மத பாலம் வர தண்ணியை திறந்து விடாமல் இல்லை அதுக்கு 2 கொட்டம் வச்சு பாலம் கட்டி வச்சுக்கோங்க பின்ன அதால் ஓட இயலாது.
தண்ணி ஓடையில அது அப்படியே மறிபட்டு போய் வீடுகளுக்கு ஏறி
அதால் மறிவாட்டு 6ஆம் ஒழுங்கையில் அருவாசி வீடும், 7ஆம் ஒழுங்கையில் முன்பக்கத்தால் அருவாசி, 6ஆம் ஒழுங்கையில் பின்பக்கத்தால், 8ஆம் ஒழுங்கை ஃபுல்லாகவே வெள்ளம், 9ஆம் ஒழுங்கையும் ஃபுல்லாக வெள்ளம், 10ஆம் ஒழுங்கையில் அருவாசி பின்பக்கத்தால் அருவாசி ஃபுல்லாக இந்த பாலத்தாலாம் தண்ணி ஓட இடமண்டு இல்லை.
ஓட இடம் இல்லாமல் மறிபட்டு நிற்குது.
இஞ்சத்தி ஆர்டிஎஸ் நடைமுறை பிள்ளையால் கட்டையில் இதுகள் கட்டையில் வாய்க்கால்கள் கட்டினது பிள்ளை மற்ற அந்த மதவில் 7ஆம் ஒழுங்கை மதவு கட்டியிருக்கு, எல்லாம் உடஞ்சி விழுந்துருக்கு. கட்டி 2 வருஷத்துக்கு அடுத்த வருஷமும் உடஞ்சி விழுந்துட்டுது அணைக்கட்டு கட்டின வேலை
ஆக உண்மையாக அந்த வெள்ளம் இப்போ மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் மனித பிழை தான்.
மனித பிள்ளை தான். அது அந்த மதவை வடிவாக கட்டி அந்த போக்கு 2 சின்ன போக்கு வைக்காம மதவை கட்டி இருந்தால் அந்த வெள்ளம் மக்களுக்கு வராது, கிராமத்துக்கு அடிக்காது.
ஓடி எவ்வளோ தரம்
இந்த சிவபுரம் கிராமத்தை ஃபுல்லாகவே முழுக வைக்காது. இதால் குளத்தால் போய் பின்னால் வேணால பாஞ்சிருக்கும்.
எவ்வளோ காலம் வெள்ளத்தை சந்திச்சிருப்போம். இந்த முறை தான் எப்படி ஏன்னா
இல்லை இல்லை, இது வெள்ளம் எங்களுக்கு வந்து எங்கள் இடத்துக்கு 3 வருஷமாக அடிக்குது, தொடர்ந்து வெள்ளம் அடிக்குது.
வெள்ளம் தான் ஒவ்வொரு
ஏன்னா இந்த மதவை பிரச்சனை, அந்த மதவை கிளியர் பண்ணால் கடைசிதான் வெள்ளம் பெறாது.
எல்லா இடத்துலையும் மக்கள் இதை தான் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உரிய பொறுப்பதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காதால தான்
எல்லாம் லஞ்சம், எல்லாம் லஞ்சம். முதல்ல இருந்தவங்களுக்கு லஞ்சம் பண்ணுற வாசலில் அருவாசியான செலவழிக்கிற அருவாசியை கொண்டு வருவாங்க பக்கெட் வச்சு ஆடிச்சு ஒரு பக்கத்தால் பிரதேச ஒரு பக்கத்தால் எல்லாம் லஞ்சம்.
நாங்கள் இதை வெளிப்படையாக கதைக்கலாட்டியும் உண்மை.
நான் கதைப்பேன், எவர் வந்து கேட்டாலும் நேராக சொல்லுவேன், நான் பயப்பட மாட்டேன்.
நாங்களப்போ இப்போ இந்த பகுதியும் நாங்கள் எல்லா இடத்துலையும் செய்து கொண்டிருக்கிறோம். mannar, vavuniya இன்னும் போகல.
இப்போ நான் பார்க்குறேன், எல்லா இடமும் பார்க்குறேன். நான் இவா அங்கே ஒரு பிச்சைக்காரிக்கு குழாக்கிணறு அடித்ததுலேருந்து வீடு கட்டினதுலேருந்து வேலை திருத்தத்துலேருந்து காசி வெத்தில போடுறது அவ இவாக்கு சொல்லலாம் பிச்சை எடுக்க போனதுலேருந்து எல்லா கட்டமும் பார்த்தாது.
வீடு கட்டி கொடுத்தது. அப்போ எங்களோட முக்கியமாக
மற்றது இதுக்குள்ளே போய் நின்றா அங்கே ஒரு தோட்டஞ்சீரை போய் காசை திருப்பி கேட்டது இன்னொரு பிள்ளை வடிவா செய்ய கடைசியாக அவள் வீடியோ ரீட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தி தோட்டம் பிடிச்சி கொடுத்தீங்க ஜேசிபியால்.
ஓ அடமன்ல அடமன்ல மன்னரடா அடமன்ல.
அவள் முதல் பிளங்கின பழக்கத்துக்கும் பிறகு கடைசி அரைவாசி கட்டத்துக்கு பிறகு ரெண்டாவது வீடியோவுக்கு பிறகு அவள் மாறிட்டா.
பார்த்தீங்களா, எங்களோட முக்கியமான சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் இருக்கிற ஊருக்கு தான் இன்றைக்கு நாங்கள்
இல்ல, அது ஒரு சந்தோஷமா இருக்குமா? நாங்க என்ன செய்யறோம்ன்றதை இன்னொரு ஆக்கள் சொல்லி ஒரு சந்தோஷம் வருமே.
இல்லை, நான் இதை கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா சரி. எப்படி எப்படி இல்லைங்க, எப்படி இல்லை.
கீழே வச்சிருக்கோம், கீழே வச்சிருக்கோம். என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் சந்தோஷமா? எனக்கு தெரியும், இப்போ நாங்களும் உங்களை மாதிரி இங்கே இந்த இடங்களில் வாழ்கிற நாங்கள் தான். இது நிறைய நாளுக்கு காணாதான். ஆனால் இப்போதைக்கு இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சின்ன உதவியாக இது இருக்கும். அப்போ எங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப்பை உங்களுக்கு செய்திருக்கிறோம். உண்மையாக இந்த இடத்துல இவ்வளவு மக்கள் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அடையாளம் காட்டினது இவர் தான், ஐங்கரன். ஆளை தெரியும் உங்களுக்கு. அப்போ அவர் தான் ஜிஎஸ் மூலம் தொடர்பு கொண்டு ஜிஎஸ் மூலம் எல்லாரையும் உங்களை இது பண்ணி இந்த இடத்துல சாமான்கள்லாம் தர்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்தது. உண்மையாக நீங்கள் இதுக்கெல்லாம் நன்றி கடனாக இருக்க வேண்டியது உங்களோட இங்கேருந்து போய் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற உறவுகள் தான் அதுக்கு காரணம். நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே எங்களோட சேனலால் போய் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். mannar, யாழ்ப்பாணம் எல்லாம் ஃபுல்லாக செய்துட்டோம். இந்த முறை தான் இன்றைக்கு தான் kilinochchi வந்திருக்கிறோம். இந்த இந்த உங்களுக்குரிய இந்த சாமான்கள் எல்லாம் தந்தது ஒரு ஆட்கள் தான். வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆட்களில் நிறைய பேர் சேர்ந்து தந்தது தான் நாங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப்புக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்போ அவையில் ஆறு ஆறு தந்தது என்ற விஷயத்தை உண்மையாக உங்களுக்கு இந்த சாமானை தந்து போட்டு வீடியோ எடுக்கணுமன்றது எங்களோட நோக்கம் இல்லை. ஏன்னா இது ஒரு நார்மல் டைம் இல்லை, எல்லாருமே இந்த காலநிலை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு இதை தந்து போட்டு வீடியோ எடுக்கணுமென்ற நோக்கம் இல்லை. ஆனால் எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தாராக்களுக்கு நாங்கள் இதை கொண்டு மக்கள்கிட்ட கொடுத்துட்டோம்ன்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஆதாரம் வேணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம். அப்போ இவை இந்த ஆறு ஆறு இந்த விடயங்கள் எல்லாம் தந்தது என்றதை அக்கா உங்களுக்கு எல்லாத்தையும் அதெல்லாம் சொல்லுவாங்க.
அம்மாக்கள் என்னண்டா இப்ப உங்களோட வீடு வீடா வந்து பாக்குறதுக்கு வந்து விளங்க இல்லையா?
ஒருக்கா கதைக்காங்கம்மா.
என்னண்டா அம்மாக்கள் இப்போ உங்களோட வீடு வீடாக வந்து பார்க்க இல்லாத ஏண்டா கிட்டத்தட்ட இதுக்குள்ள 150 பேருக்கு மேலே இருக்கிறீங்க. அப்போ உங்களோட வீடு வீடாக வந்து பார்க்குறேன்டா இந்தியா நாள் இல்லை 2 நாள் எடுத்தாலும் எங்களுக்கு காணாது. அப்போ இது வந்து நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக வந்து ஒரு இடத்துல நின்று செய்யலை, அதனால தான் ஜிஎஸ் மூலியமாக எடுத்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது ஐங்கரன் அண்ணா. அப்போ அதையும் தாண்டி ஜிஎஸும் வந்து எங்களுக்காக இவ்வளோ நேரம் நின்று இந்த வேலை திட்டத்தை சிறப்பாக செய்து தந்ததுக்கு 2 பேருக்குமே நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்ளணும். இப்போ அதையும் தாண்டி என்னென்னா நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து இப்போ இந்த நிலையை பார்த்துட்டு காசுங்களை போட்டுட்டு இது வந்து பேர் சொல்லாமலே கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கொண்டிருப்பாங்க. ஆனால் ஒரு நேரத்தில் இப்போ கனடாலேருந்து ஒரு அண்ணா தந்தாண்டா 2 அண்ணா தந்திருந்தா எந்த அண்ணாண்டு இப்போ இவரும் தந்துட்டார் அவரும் தந்துட்டார் கொடுத்துட்டோம்ன்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அதனால என்ன பொறுத்தளவில் எவ்வளவு தந்தாங்கன்னு பேரோட சொல்லிட்டேன்டா எனக்கு ஓரளவு திருப்தியாக இருக்கும், தந்த காசுக்கு வேலை திட்டம் முடிச்சிட்டேன்றதுக்காக தான். இப்போ என்னண்டா கிட்டத்தட்ட 152 பார்சல் கட்டியிருந்தேன் நாங்கள் 2500 ரூபா படி. இதில் 27 பார்சல் வந்து பிரபா அண்ணா வந்து colombo ல இருந்து அவங்க வந்து vavuniya லேருந்து பார்சலாக கட்டி எங்களை கொடுத்து விட்டுருந்தவங்க. அதுதான் அந்த நீல பேக்குகளில் இருக்கிற பார்சல். அது அவங்களா கட்டி எங்களுக்கு kilinochchi யில் வந்து இறக்கி விட்டுருந்தவங்க. ஒரு ஆர்மி கமாண்டர் ஒரு ஆள் கொண்டு வந்து தந்திருந்தவங்க. அப்போ அந்த பார்சல் அவர் 27 பார்சல் கொடுத்ததால் மிச்சம் நான் 125 பார்சல் கட்டியிருந்தேன்னா, இப்போ 125 பார்சலுக்கு 2500 ரூபா படி 3,12,500 ரூபா எனக்கு முடிஞ்சிருந்துச்சு. அப்போ அது ஒரு பெரிய தொகை தானே. இந்த பெரிய தொகையை வந்து நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய நாட்டிலேருந்து எங்களுக்கு காசு தந்திருந்தாங்க. இப்போ சபேசன் அண்ணா, ரஜினி அக்கா சிட்னியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து 56,267 ரூபா. மற்றது வந்து உலகளாவிய ரீதியில் வசிக்கிற யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் 81ஆம் ஆண்டு ஓயலும் 84ஆம் ஆண்டு ஏஎலும் கல்வி கற்ற முன்னாள் மாணவர்கள் வந்து 1 லட்சம். இப்போ அதையும் தாண்டி சுவிஸில் இருக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து 242. அவங்களோட பெயர் விவரங்கள் குறிப்பிட விரும்பல. வாட்ஸ்அப் கடைசி நம்பர் என்னத்துக்காக சொல்கிறேன்டா, இன்னொரு ஆள் சுவிஸில் இருந்தால் ரெண்டு பேருமே நாங்கள் நாங்கள் நச்சு கொள்வாங்கன்றதுக்காக தான் அந்த வாட்ஸ்அப் கடைசி நம்பரை சொல்கிறேன். இப்போ அவங்க வந்து 72,000 ரூபா. ஆஸ்திரேலியாவில் வந்து இன்றைக்கு அந்த அண்ணா பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட மனைவி தான் அவங்களோட எடுத்து தொடர்பு கொண்டு தன் கணவரோட பிறந்த நாளைக்காக இந்த தொகையை உடனடியாக கொடுங்கன்னு சொல்லி 27,547 ரூபா. மற்றது வந்து ரூபன் அண்ணா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. இவங்க வந்து 20,000 ரூபா. சஜிப்தன் வந்து கனடாவில் இருக்கிறாங்க. இவங்க வந்து 14,000 ரூபா. கோபின் ராஜரட்னம் வந்து மகன், இவங்க வந்து லண்டனில் இருக்கிறாங்க, 40,000 ரூபா. கிட்டத்தட்ட உங்களுக்காக நாங்கள் சேகரித்தது வந்து 3,29,814 ரூபா. செலவழித்தது வந்து 3,12,500 ரூபா. அந்த பொதி கட்டுறதுக்கு 2500 ரூபா படி 125 பொதி. மிகுதி வந்து 17,314 ரூபா இருந்துச்சு. பட்டாக்குரிய காசு வந்து 10,000 ரூபா வாகனத்துக்கு. மிச்சம் வந்து பார்சல் கட்டினவங்க வந்து எங்களுக்கு இரவிரவாக கட்டி தந்திருந்தபடியே அவங்களுக்குரிய சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுக்கணும் தானே. ஏண்டா 125 பார்சல் கட்டுறது ஒரு சின்ன விடயம் இல்லை, கேட்டோன்னே கட்டி தரன்றது. அப்போ அவங்களுக்குரிய சாப்பாடு, அதே நேரத்தில் அவங்களோட கையில் ஒரு 1000 ரூபா அப்படி அப்படி கொடுத்த காசு 7,500 ரூபா கொடுத்துருக்குறேன். சரியாம்மா? இதில் நீங்கள் பார்சலை திறந்து பார்க்கலாம். பார்சலில் அந்த சீனி பேக்லையாக இருக்கட்டும், பருப்புலையாக இருக்கட்டும், தேயிலை எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா வீட்டை போயிட்டு கல்குலேட்டரில் கூட்டி பாருங்கள் சரியாக இருக்காண்டு. அதுவும் பிள்ளையாண்டா நீங்கள் கண்டிப்பாக JTV YouTube சேனலில் கொமெண்ட்டில் கீழே போடலாம். இல்லை ரேட் குறைவாக இருக்குண்டா தாராளமாக சொல்லலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. சரியா? பாய். போயிட்டாங்க.
ஆறுமுகம் சுப்பிரமணியம், கண்மலிங்கம் சங்கரன், சுப்பிரமணியன் சிவகாமி, ராமலிங்கம் சந்திரன், மகேந்திரம் வள்ளியம்மா, குழந்தைவேல் ஆண்டிச்சி.
தெரியுமா உங்களுக்கு?
பழமையாக எங்களுக்கு வெள்ளம் இந்த வருஷம் மாதிரி வெள்ளங்கள் வந்து ரொம்ப பாதிக்கக்கூடியது வந்துருக்கு எங்களுக்கு.
ஜேடி வியூ வந்து யூடியூப்
ஆனால் நீங்கள் எங்களை உதவி செய்ததுக்காக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றி. உங்கள் பிள்ளைகள் வந்து வருங்காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் இடம்பெயர்ந்த மக்களுக்கு எங்களை தூக்கி பாதிக்கப்பட்ட நாங்கள் அதால் எங்களுக்கு அவர்களுக்கு பெரும் நன்றியை கொடுத்து எங்களுக்கு ரெண்டு பேர் வீரவேங்கிகளாகிவிட்டார்கள்.
கண்டிப்பா
வயசு இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை. நான் மகள் மருமகளை வச்சு வளர்த்து அப்பா அவளை கட்டி கொடுத்து அவன் பேர பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நீங்க மட்டும் தனியாக தான் இருக்கிறீங்களா?
நான் தனி பேர பிள்ளைகளும் நான் தனியாக தான் இருந்து வாழ்கின்றேன். கொடுக்குற உதவிகளை வைத்து நான் பயன்படுத்தி அவைகளை கல்விகளுக்கு மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு பறித்து கொண்டு என்னை சமையல்லேருந்து எல்லாமே நான் தான் எல்லாமே நானே தான் செய்து.
நீங்க தான் சமைப்பீங்க? எங்க இருக்கிறீங்க?
நான் சிவபுரத்தில் இருக்கேன். 297 காணி இலக்கம். என் பேர் துரைராஜ்.
துரைராஜ் என்ன?
துரைராஜா.
சரி.
எங்கள் அப்பா அம்மா எல்லாம் இறந்து இந்த யுத்தத்தில் இறந்து விட்டார்கள்.
இப்போ உங்களோட மகளெல்லாம்?
மகள் 2 பேரும் வீரசா, மகன் மகளும் வீரசா. என்னுடைய மச்சான் மகளை வைத்து நான் ஒரு காலமாக பார்த்து சிறிய வயசுலேருந்து பாதுகாத்து வச்சு நான் இன்றைக்கு அவர்களை வளர்த்து இன்றைக்கு நல்லா அழகாக வைத்திருக்கிறேன். நான்
இப்போ ஒருத்தருமே உங்களோட மகளோட பிள்ளைகளை நீங்க வச்சிருக்கீங்களா?
மகள்ன்ற பிள்ளை எங்கள் மச்சான்ட பிள்ளைகள் தான் நான் வச்சு மச்சான்ட பெரிய பிள்ளையாக வச்சு நான் வளர்த்து அவளை திருமணம் செய்து கொடுத்துருக்குறேன். திருமணம் அவங்கள்ட உதவியுமே நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்களா?
அவங்கள்ட பேர பிள்ளைகளை நான் வளர்க்குறேன். வளர்த்து 2 வயதில் என்னை விட்டுட்டு அங்கே இங்கிட்டு போனவங்களை வேலை தொழில்களுக்கு நான் வச்சு வளர்க்குறேன். நல்லா நன்றாக ஒரு நோய் நொடி இல்லாமல் வந்தாலும் நான் பாதுகாத்து அவர்களை நான் இன்னும் கீழே படுக்கவில்லை. அந்த எனக்கு நீங்கள் செய்த நன்றிக்கு என் பூரிய காலத்தில் வணக்கம், நன்றி.
இப்போ வெள்ளம் ஏறி வீடு சரியான சேதம்தான். கரண்ட்டுக்கு கட்டின சிவர் குடியிருப்பு தண்ணியெல்லாம் இடுப்பளவு தண்ணியில தான் சக்தி பிரகாரம் தான் வந்து ஏற்றினது.
இந்த பிறந்தெல்லாம் தான் இருக்கிறீங்களா?
இன்னும் தரப்பால் என்னன்னு தெரியல. நிலம் ஏறுதான், மாய் விட்டே ஊறல் தான். ரெண்டு குழந்தை கிடச்சி 2.5 மாதம். எங்களுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, தற்காலிக கொட்டில் இருந்தால் கொஞ்சம் தெரியாது.
இல்லைங்க வரேன்க்கா, இல்லைங்க வரேன்.
படிக்கிற பிள்ளைகளும் இருக்குது. அதால் இன்னொரு வீட்டு தான். அங்கேயும் இப்போ மச்சாள் பிள்ளைகள் எல்லாம் நிறைய பேர் இருக்கு. நம்ம ஒரேடியாக இருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
உங்களோட ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் கூலி வேலை தான். மழையால் வேலையும் இல்லை.
இந்த முறை வெள்ள பாதிப்புல என்ன நடந்தது?
இங்கே தான் 3 நாளும் இருந்தோம் நாங்கள்.
உள்ளுக்கு வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துட்டு
உள்ளுக்கு வந்துட்டு இடுப்பளவு தண்ணி.
சின்ன பிள்ளைகள் இருக்கு.
குழந்தை 2 7 வயசும் 4 வயசும் 2.5 மாதம் குழந்தை கிடச்சி.
இன்றுடன் வெள்ள நிவாரண பணி எல்லாமே முடியுது. இதுவரைக்கும் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தந்த எல்லா புலம்பெயர் உறவுகளுக்கும், அதையும் தாண்டி எங்களோட நாட்டிலிருந்து உதவி செய்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களோட காணொலிகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.